இவ வருவாளா மாட்டாளா? மணி 11 ஆக போகுது. நானும் அவளுக்காண்டி சாப்பிடாம இருக்கேன். வெளியே போய் பாப்போம். எம்மா, ஓ, அப்பா உங்களை சாப்பிட கூப்பிடியாவுமா? அப்பா சாப்பிட்டுட்டா இருக்காவ. ஆமா, அதான் நீங்களும் சாப்பிட வரணுமா? நான் கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுக்கிடி. அப்பாவை சாப்பிட சொல்லு. சின்ன பொண்ணத்த வாரேன்னு சொன்னாவ, அவிய வந்த உடனே நானும் அவியலும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆ சரிம்மா, அப்பாட்ட சொல்லிடட்டா? ஆ சொல்லு சொல்லு. எம்மா, நான் சாப்பிட்டுட்டேன்ல, விளையாட போட்டா? எங்க போய்? அங்க இந்த கோயிலுக்கிட்ட போய் என்ன விளையாட்டு விளையாட போறியே? நொண்டி விளையாடுவோம், இல்லனா கபடி விளையாடுவோம், பட்டாசு வெடிப்போம். பட்டாசு வெடிப்பியா? உனக்கு யார் பட்டாசு வாங்கி தந்தா? ஏம்மா, எனக்கு நீங்க வாங்கி தரல. அங்க நிறைய பிள்ளைகள் வரும்லாம, அந்த பிள்ளைகள் கொண்டு வரோம். அந்த குட்டியா இருக்கும்ல வெங்காய வெடின்னு சொல்லி, அதெல்லாம் வெடிப்போமே, வேற பெரிய வெடிலாம் வெடிக்க மாட்டேன். நீ ஒரு வெடி வெடிக்காண்டா. இந்த துணி எவ்வளவு தெரியுமா? 2500 ரூபாய்க்கு உனக்கு எடுத்து வந்திருக்கேன். அம்மா, நீ கொஞ்சம் மேட்சா போடலான்ட்டு இத போட்டுட்டு அங்க போய் வெடி வெடிச்சான்னு வையி, ஏதாவது ஒண்ணு பட்டுச்சுன்னா பொட்டுரும். அப்ப வேற துணி போட்டுட்டு போட்டாம வீட்டுக்கு போடிய துணியை போட்டுட்டு போறேன். எனக்கு ஒண்ணும் தெரியாதும்மா, நான் சொன்னா நீ கேட்கவே போற. போய் உங்க அப்பாட்ட கேளு, அப்பா விட்டா போ. சரி, நான் அப்பாட்ட கேக்கேன். சரி, வீட்டுக்குள்ளேயே இருக்க சொல்லியாவ. இந்த துணியில என் பிள்ளை என்ன அழகா இருக்கா. இவளுக்கு நல்லா பார்த்து பார்த்து ஒவ்வொரு கலரா வாங்கி கொடுக்கணும். இந்த வசந்தி என்ன சொல்லுமோன்ட்டு இவளுக்கு ஒழுங்கான துணியே நான் எடுத்து கொடுக்க மாட்டேங்க. இந்த கலர்லாம் அவட்ட இல்லையே இல்ல. இது போட்ட உடனே அவளுக்கு என்ன நல்லா இருக்குது. இதே இது இந்த வசந்தி இப்ப நிக்கட்டு நல்லா இல்ல உன் பிள்ளைக்குன்றுவா. ஏனிலாம் பிள்ளைக்கு துணி எடுக்க போகும்போது அவியலெல்லாம் கூட்டிட்டே போகக்கூடாது. ராணி அக்கா வேணா கூட்டிட்டு போலாம், அவிய ஒண்ணுமே சொல்ல மாட்டாவ.
கனி.
ஆ எப்ப? அம்மிட்ட கேட்டனா, அம்மா நான் வரல, அப்பாயே சாப்பிட சொல்லுன்னு சொன்னாவ.
ஏனா வீட்லயே நான் என்னைக்காவது ஒரு நாள் தான் இருக்கேன், என் கூட சேர்ந்து இருந்து சாப்பிடலாம்ல.
சின்ன பொண்ணத்த வருவாங்களாம், அவிய கூட சேர்ந்திருந்து சாப்பிடுவாங்களாம்.
ஓவிய தோழி மாதிரிலாம் வராவ்ளோ? சரி, அப்ப நான் சாப்பிடி.
ஆ சரிப்ப. எப்ப அந்த கோயில் பக்கத்துல போய் விளையாட போட்டா?
விளையாட போறியா? யார் கூட போறா?
நான் மட்டும்தான், நீங்களும் வரீங்களா?
நாங்க வந்து என்ன செய்யணும்? மண்ணல்லையே விளையாடணும். சியானா வரலையா?
தெரியலப்ப, நான் அவட்ட கேக்கல.
அவட்ட கேளு வாராளான்னு. அவ வந்தா போ.
ஆ, சரிப்பா.
அவ வரலன்னா வீட்டுக்கு வந்துடணும் மக்களே, அங்க போயிடக்கூடாது கேட்காம.
ஆ, போக மாட்டேன். நான் சியானாவை கூட்டிட்டு போறேன்.
ஆ, கூட்டிட்டு இங்க வந்து எங்க கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்னு.
ஆ, சரிப்பா.
இப்பமெல்லாம் அந்த கோயில் கிட்ட விளையாட விடுறதுக்கே அவ்வளவு இதா இருக்குது. முந்தியெல்லாம் எவ்வளவு பிள்ளைகள் அந்த இடத்துல இருந்து விளையாடும். இப்ப பிள்ளைகள் வெளியே ரொம்ப வெளியே வர மாட்டேங்குது. எல்லா பிள்ளைகளும் ஆளுக்கு ஒரு போனை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்குது. இந்த பிள்ளைக்கு நம்ம போன் கொடுக்காத உடனே அங்கங்க விளையாட போனுங்குது. யாரும் இல்லாம அங்க ஒத்தையில நின்னா ஏதோ ஆச்சுன மாதிரி யார்கிட்ட போய் கேட்க முடியும்? நிறைய பிள்ளைகள் இருந்தா பயம் இல்லாம அனுப்பலாம். சரி, சாப்பிடுவோம். சாப்பாடு நல்லா டேஸ்டா வச்சிருக்கா. நாட்டுக்கோழி குழம்பு சூப்பரா இருக்கு, இட்லி கூட.
இவ எப்பந்தான் வருவாளோ கடவுளே! காலையிலே எந்திரிச்சு வித விதமா செஞ்சு வச்சுக்கிட்டு இப்படி சாப்பிட முடியாம நிக்கனே. பசி குடல புடுங்குது. மேடம் எங்கேயும் ஒரு ரெண்டு வீட்டுல போய் கட்டிட்டு தான் அங்க வருவாளோ. ஒரு போன் அடிச்சு பாப்போம். சின்ன பொண்ணு. ஹலோ.
ஆ உமாலோ, அங்கதான் வந்துட்டு இருக்கேன். ஒரு ரெண்டே நிமிஷம். வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை பாத்துக்க, அதனாலதான் அங்க வந்து சொல்லி என்ன.
சரி சரி, சீக்கிரம் வா. அவ மாமியார் வேற வீட்டுல கிடக்காவன்னு சொன்ன. அவியதான் எதுவும் பிரச்சனை பண்ணிருப்பாவளோ. சரி, உள்ள போய் இருப்போம். இப்ப வந்துருவாள்ல, வந்த உடனே சாப்பிட்டுருவோம்.
என்ன அழகி, நானே என்னைக்காவது ஒரு நாள் தான் வீட்டுல இருக்கேன். அப்ப கூட என் கூட சாப்பிட வர மாட்டேங்கிறியா?
இல்ல, வரக்கூடாதுன்னு இல்ல. பாவம், அவ வந்த மாதிரி ஒத்தையில எல்லாம் உட்கார்ந்திருப்பா, அதான்.
அவிய மேல இருக்கக்கூடிய அக்கறை கூட என் மேல இல்ல உனக்கு. புருஷன் பாவமே, கொஞ்சம் உட்கார்ந்து பக்கத்துல சாப்பிடுவோம், ஏதாவது கதை விடுவோம், அப்படி உனக்கு என்னைக்காவது தோணி இருக்கா?
தோணாமலேயே இருக்கும். எல்லாம் தோணதான் செய்யும்.
மாறி கிட்டே வர மாட்டேங்கிறிய.
நீங்க தான் எப்பவும் வேலையில பிஸியா இருப்பீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா லேப்டாப் எடுத்து பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால நான் அப்படியே ஒதுங்கியே போயிருவேன்.
இன்னைக்கு நான் ஃப்ரீயா தானே இருக்கேன். வெளியேயும் விட மாட்டேக்கா, வீட்லயும் எனக்கு ஒரு வேலையும் தர மாட்டேக்கா.
என்ன வேலை வீட்டுல வேணும்?
ஏதாவது வேலை.
அதான் பிள்ளைகளை பாத்துக்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, பாத்துக்கிடுங்க.
சூப்பர், வெரி குட், நல்ல வேலை கொடுத்திருக்கிறீங்க மேடம்.
இந்த Dress நல்லா இருக்கா?
நல்லா இல்லாம இவ்வளவு நேரம் அழகின்னு சொல்லிட்டு இருக்கேன். சூப்பரா இருக்கா.
Thank you.
Thank you மட்டும் சொல்லிட்டு போயாச்சு. ஓய்.
ஏங்க?
என்ன?
விடுங்க, கீழே விழுந்துற போறேன்.
அது எப்படி இவ்வளவு நான் பிடிச்சதுன்னு வச்சிருக்கேன்.
பிடிச்சுதான் வச்சிருக்கிறியே, ஆனாலும் ஏதாவது ஒரு கோவத்துல கீழே போட்டுறக்கூடாதுல. நான் வேற ரொம்ப ஏசுவேன் உங்களை, அதுவே உங்களுக்கு கோவமா இருக்கும். அந்த கோவத்தை இப்ப வச்சுக்கிட்டு கீழே போட்டுட்டீங்கன்னா மாறி இன்னைக்கு ஃபுல்லா நான் என்ஜாய் பண்ண முடியாம போயிரும்.
சரியான தப்பலையா இருக்கா. நான் எவ்வளவு பாசமா வந்து பிடிச்சிருக்கேன், இவ்வளவு பேரு ஏதோ சொல்லிட்டு இருக்கா.
என் மேல உள்ள பாசமா இல்லன்னா இந்த Dress போட்டிருக்கிறது நல்லா இருக்கும்னு பாசம் வந்துச்சா?
இப்படி ஏதாவது பேசினான்னு வையே, கீழே தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
சரி விடுங்க, சின்ன பொண்ணு வேற இப்ப வருவா.
அதெல்லாம் விட முடியாது.
ஏங்க?
இது யாரு? என்ன வினேஷ் குட்டி?
போவாச்சி.
லே, ஜட்டில என்னத்துக்கு போனா? புது துணி வேற.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் டயப்பர் போட்டு விட்டுருக்கேன்.
அப்படியே அப்ப பரவாயில்ல, போய் கழுவி விடுங்க.
போறேன், கொஞ்சம் பொறு.
என்ன?
வந்துட்டியா சின்ன பொண்ணு? வா வா.
வா வினேஷ், கழுவி விடே வா.
வா சின்ன பொண்ணு, உட்காரு.
சரி, ரொம்ப பிஸியா இருக்க நேரம் கழிச்சு விட்டுட்டு நான் வந்து அவன்கிட்ட போயிட்டு கொஞ்சம் கழிச்சு வரட்டாடி.
ஏன் சின்ன பொண்ணு, நீ வேற, உனக்காண்டி தான் நானே காத்து நிக்கேன்.
அப்படி நின்ன மாதிரி தெரியலையே.
ஏன் அப்படிதாம்மா.
சரி இருக்கட்டு. உமா, உனக்கு இந்த சேலை சூப்பரா இருக்கு பாத்துக்க. இந்த பிளவுஸ் துணி சூப்பரா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் இதை பார்த்திருந்தா அதை எடுத்திருப்பேன்.
எனக்கு தான் லக் இருந்திருக்கு. எப்படி அழகா கிடைச்சிருக்கு பாத்தியா? எனக்கு தான் ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கு, உனக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சிருக்கு.
ஆமாட்டி, நானும் உள்ள திறந்து பார்க்காம கலரை பார்த்தோன்னு வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனா ஃபுல்லா இப்படி எம்ப்ராய்டரி போட்டிருக்கிறது சூப்பரா தானே இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு சின்ன பொண்ணு. ஆமா, வீட்ல என்ன பிரச்சனை? வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு?
அதை ஏன் கேக்கா, மாமியார் கிழவி வீட்டுல வந்து கிடக்கு பத்தியா? ஒரு இடத்துக்கும் போகப்படாது, பிள்ளைகளுக்கு சமைச்சிட்டு கூட இங்கே இருன்னு சொல்லிட்டு நான் பிள்ளைகளையும் கூட்டிட்டு இங்க வந்து சாப்பிடலான்ட்டு வீட்டுல ஒண்ணுமே செய்யாம இருந்தேன் பாத்துக்க. அதுக்கு என்ன ஏச்சி மொவனையும் தூண்டி விட்டு என்ன ஏச வச்சு அந்த ஆளதான் போட்டு ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு வந்துருவோன்ட்டு செஞ்சேன்.
என்ன செஞ்சா?
ரவை கிண்டுனேன். அது செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? இதுக்கு மேல நம்மளுக்கு செஞ்சு போட முடியாது. அங்க வாழைப்பழம் கிடந்துச்சு, எடுத்து தும்பாவ.
நீ ரவை சாப்பிட்டுட்டு தான் வரியோ?
சீ, அந்த கர்மத்தை எவன் தும்பா? நாமளும் சாப்பிடல, இங்க வந்து சாப்பிடலான்னு ஓடி வந்துட்டேன்.
அதான் பிந்திட்ட.
ஆமா ஆமா.
சரி இரு, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இங்க இருந்து சாப்பிட்டுருவோமா?
ஆமா, உள்ளவே இருக்கா பத்தியா? நம்ம இங்க இருந்துருவோம். இங்க இனி நீ போற தடவை வந்து எட்டி பார்க்க வர மாட்டாவ.
உனக்கு வருத்தமா இருக்கோ இல்லையோ, செல்வானே நல்லா வருத்தப்படுவாவ நான் வந்ததுக்கு.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்லியா?
இல்ல, பேசிட்டு இருந்தியில, நான் வந்து கெடுத்து விட்டுட்டேன்னு பார்த்தேன்.
ஒண்ணு இல்லம்மா, உட்காரு.
ஆ சரி உமா, அஞ்சாறு இட்லி போட்டு கொண்டு வா.
ஆட்டு ஆட்டு.
அப்படியே உனக்கும் போட்டு எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரி சின்ன பொண்ணு. சியானா, ஏ சியானா, கனி கூப்பிடியா? எம்மா, எம்மா.
ஆ, என்ன குழம்பு வச்சா? சரி சரி. தங்கச்சி வீட்டுக்கு வந்தாளா?
அவ எப்பவுமே அங்கதானே இருக்கா. இதுல வீட்டுக்கு வந்தாலாம் கேள்வி வேற.
ஆ, பிள்ளைகள் ரெண்டும் நல்லா இருக்குவா?
என்னத்துக்கு இவர் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு? நம்ம பிள்ளை நல்லா இருக்குமான்னு ஒரு வார்த்தை இந்த கிழவி கேக்குமா? அவ்வளவு பாசம் தங்கச்சி மேலயும் தங்கச்சி பிள்ளைகள் மேலயும். அவ ஒரு நாளாவது போன் அடிச்சு அண்ணி எப்படி இருக்கான்னு கேட்டிருப்பாளா? அண்ணி எப்படி இருக்காவ, பிள்ளை எப்படி இருக்கு, ஒண்ணும் விசாரிச்சது இல்ல. இவர் மட்டும் அடிச்சிருவாரு அந்தால.
ஆ சரி சரி. ஆ, ஆமா, வரணும் வரணும்.
ஆமா போவீரு, காலை ஒட்ட வெட்டி விட மாட்டேன். எம்மா, என்னடி உனக்கு என்னடி? கனி வந்திருக்காமே, போட்டா. எங்க போறா?
அவ வெளிய கூப்பிடியாம எதுக்குன்னு தெரியல. வீட்டுக்கு வர சொல்லு. ஆ சரிம்மா.
இல்லம்மா, வசந்தி சியானாவை பத்தி பேசிட்டு கிடக்கா.
அப்படி அவளுக்கு இதே தானே வேலை, சும்மா ஏற ஏறி ஏசிட்டு இருக்கணும். பிள்ளை ஏசுவா, இல்லனா ஒன்னையே சத்தம் போட்டு அடப்பா.
ஆமா ஆமா.
என்னது இவர் ஆமா ஆமாங்காரு? அந்த பக்கம் இந்த மாமியார் கிழவி என்ன சொல்லுன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்க. செல்வா மாவா எது வந்தாளா?
இப்பதான் நான் வந்து கூப்பிட்டுருப்பா போலமே, சியானா என்ன விளையாட போறா.
சரி சரி, செல்வாட்ட இன்னும் பேசல, அவனுக்கு அடிச்சு பேசணும். வச்சிரட்டா?
ஆ சரிம்மா. அம்மா, உனக்கு என்ன பிரச்சனை?
ஏன்?
எங்க அம்மிட்ட போன் பேசினாலே இப்படி வந்து நின்னுட்டு இருக்கா. நீ உங்க வீட்டு ஆள்கள்ட்ட எல்லாம் பேசும்போது நான் இப்படிதான் வந்து கேட்டுட்டு இருக்கனா? ஒட்டு ஒண்ணும் பேச விட மாட்டேக்காமா நிம்மதியா.
நான் எங்க வீட்டாள்கள்ட்ட என்ன பேசி உங்களை பத்தியே தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வசந்தி இப்படி பண்ணுவா அப்படி பண்ணுவான்னு எல்லாம் பாட்டு கொடுத்துருவீல. கொஞ்ச நேரம் கண்ணு மறைஞ்சிட கூடாது, அதான் கிட்ட வந்து நின்னுட்டு இருக்கேன்.
எனக்கு அதான வேலை, உன்னைய பத்தி சும்மா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு. உன்னைய பத்தி தான் உலகத்துக்கே தெரியுமே. இதுல வேற நான் சொல்லிதான் எங்க அம்மைக்கு தெரியணுமோ?
ஆமா தெரிவு தெரிவு, உங்க சீரு ஊருக்கே தெரியும். வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல கடந்துக்கிட்டு பொண்டாட்டிக்கு இதுல தின்னுக்கிட்டு வாய் மட்டும். நான் இருந்து ராத்திரி பகலுமா சம்பாதிச்சு கொட்டிட்டு இருக்கேன் இந்த வீட்டுக்கு. இருந்து தின்னுக்கிட்டு போன் பாத்துக்கிட்டு இருப்பாரு. என்னைய நொட்டம் கண்டுபிடிக்க வந்திருக்காரு.
போ போ. நான் நல்லா சம்பாதிச்சிருந்த காலத்துல சரி ஒண்ணும் செய்யாம வீட்டுல இருக்காள பாவம், அவளுக்கும் கை செலவுக்கு ஏதாவது அவ ஒரு தொழில் கத்துக்கிடணும்னு நான் டெய்லர் படிக்க வச்சிருக்கேன். இப்ப அந்த தொழிலை வச்சு என்கிட்ட பேசிட்டு போறா இப்படி. அந்த நேரம் படிக்க வைக்காம இருந்திருந்தா இவளுக்கு இது தெரிஞ்சிருக்குமா அந்த தொழில்? இப்ப பண்ணி இப்படி வந்திருப்பாளா? எல்லாம் தொடங்கி விட்டதுன்னா கடைசியில என்னையும் ஏசிட்டு போறா. இப்ப ஏதோ கொஞ்ச நாள் வேலை இல்லாம இருக்கேன், அதுக்குன்னு இப்படியே சொல்லுவாவ. எப்போ உன் வருமானம் என் வருமானம்னு பிரிச்சு பேச ஆரம்பிக்காலும் அது குடும்பம் விளங்குன மாதிரி தான்.
கனி வா. ஏய் சியானா, நம்ம வெளிய போய் விளையாட போவோமா? அந்த ஆலமரத்துக்கிட்ட கோயில் பக்கத்துல போய் விளையாடுவோம். அங்கயா? அங்க எங்க அம்மா விடவே மாட்டாவ. அங்க நிறைய பயல்களா இருப்பாங்கல்ல, அதான் எங்க அம்மா விடவே மாட்டாவ. நான் வேற ரொம்ப அழகா இருக்கேன்ல. எங்க வீட்லயும் சியானா வந்தா போன்னு சொன்னாவ. என்ன கனி, காலையில சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன் பெரியம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். பெரியம்மா கொடுத்த மட்டன் சுக்கா சாப்பிட்டியா? ஆ எங்க அம்மா தந்தாவ. நல்லா இருந்துச்சா? ஆ நல்லா இருந்துச்சு பெரியம்மா. ஆடாடு, என்ன பெரியம்மா கூட மேட்ச் பண்ணணும்னு போட்டிருக்கிறியா சிவப்பு கலரு? இல்ல, எங்க அம்மையும் இந்த கலர் தானே போட்டிருக்காவ. அம்மையும் நானும் சேமா போடலான்ட்டு எங்க அம்மா எடுத்து தந்தாவ. ஆனாலும் கொஞ்சம் கூட எங்க அம்மைக்கு அறிவில்ல. இந்த கலர் போய் உனக்கு எடுத்து தந்திருக்கா பாரு. அடிக்கும் பளிச்சுன்னு. ஒவ்வொருத்தவிய கலருக்கு என்ன கலர் போட்டா நல்லா இருக்கும்னு எடுக்கணும். பளிச்சுன்னு இருக்குமா அந்த சோப்பு? இத போய் எடுத்து தந்திருக்கா. நீங்களும் அந்த கலர் தானே பெரியம்மா போட்டிருக்கிறீங்க? பெரியம்மா போட்டிருக்கேன். பெரியம்மா நல்லா வெள்ளையா இருக்கும்ல. இப்ப இதே இது எங்க சியானாக்கு போட்டா சூப்பரா இருந்திருக்கும். ஓ வலிக்குது. இப்ப எதுக்கு என்ன இப்படி அடிச்சிய?
எதுக்கு அடிச்சீங்களா? ஒரு சின்ன பிள்ளைகிட்ட போய் என்ன பேசிட்டு இருக்க அறிவு கெட்டவள? எப்ப பாரு இந்த பிள்ளைய பார்க்க நேரம்ல மனசு கஷ்டப்பட மாதிரி பேசியது. நீ கலரா இருந்த உடனே ரொம்ப அழகா இருக்கன்னு நினைப்ப மனசுக்குள்ள. இந்த அழகை வச்சு ஒரு மண்ணாங்கட்டியும் சாதிக்க முடியாது பாத்துக்க. நல்ல மனசு இருக்கணும், நல்ல பண்பும் அறிவும் இருக்கணும். அது ஒண்ணுமே உன்ட்டையும் கிடையாது, உன் மொவட்டையும் கிடையாது. பேசியா பேச்சு. கடைசி காலத்துல நீ வெள்ளையா இருக்கான்னு சொல்லிட்டு உன்னைய அடக்கம் பண்ணாம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க போறோம். செத்த பிறகு எல்லாரும் பொணம்தான். வெள்ளை பொணம் கருப்பு பொணம்னு ஒண்ணு கிடையாது. எல்லாரையும் மண்ணுக்குள்ள வச்சு மூடதான் போறாவ. இந்த அழகு கருப்பு வெள்ளைன்னு பேசிட்டு இருந்தா என் என்னைக்காவது கேட்டேன், அன்னைக்கே ஒரு நாள் சொன்னாவா. உமா சொல்லும் போது சரி பிறகு பாத்துக்கிடலாம்னு நினைச்சேன். நான் என் காது முன்னாடி வச்சுட்டு பேசிட்டு இருக்கா.
ஏங்க, நான் ஒரு பியூட்டிஷியன் படிச்சிருக்கனால எது எதுக்கு மேட்ச் ஆகும்னு தெரியுங்க. அத பத்தி தான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குன்னு இப்படி பேசுறீங்க நீங்க?
நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். பியூட்டிஷியன்ல உனக்கு இதுதான் சொல்லி தந்தாவ்ளோ? அந்த பிள்ளைய கருப்பா இருக்கான்னு எப்பவும் சொல்லிட்டு இருக்கா. இது பியூட்டிஷியன் படிச்சதுல சொல்லிட்டு இருக்காளாம். என்ன எங்களுக்கு கூட தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியோ? என்னைய பத்தி இப்ப ஏசிட்டு வந்தா நான் பொறுத்து அமைதியா இருந்தேன். சின்ன பிள்ளைய சொல்லிட்டு இருக்கா. அந்த பிள்ளை எவ்வளவு வருத்தத்தோட மூஞ்சி வச்சுட்டு நிக்குது. என்ன வீட்டுல போய் சொல்லி எனக்கு என் தம்பி வீட்டுக்கும் சண்டை உண்டாக்கணும். உனக்கு அதுதானே முக்கியம்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லனே. இப்பதான் நான் போய் அங்க குழம்பு கொடுத்துட்டு வந்தேன். மறுபடியும் உங்களுக்கு அவளுக்கும் சண்டை உருவாக்கணும்னு தான் நினைப்பேன்.
குழம்பு என்னத்தை கொண்டு கொடுத்தா எனக்கு தெரியுமா? அது சொத்தால அதை கொடுத்துக்கிட்டு அவளை குழம்பையும் தூக்கிட்டு வந்தாச்சு. அந்த விஷயம்லாம் எனக்கு புரியாதுன்னு நினைச்சியோ? நேரு, நான் ஒண்ணும் மர மண்டை கிடையாது. எல்லா விஷயமும் தெரிஞ்சு அமைதியா போயிட்டு இருக்கேன். என்னை நோண்டன்னு நினைச்சா நடக்குது வேற. ஆமா.